வணக்கம். இன்றைய பதிவுல எதை பத்தி பார்க்கிறோம்? பூஞ்சையை பற்றின தேர்வு கண்ணோட்டத்தில் இருக்கிற முக்கிய குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். பூஞ்சையை பற்றிய படிக்கக்கூடிய தனி பிரிவே இருக்கு. அதன் பெயர் தான் என்ன? மைக்காலஜி. இந்த பூஞ்சை உட்கரு கொண்டு காணப்படுமா இல்ல பாக்டீரியாவை போல உட்கரு இல்லாம காணப்படுமா? கம்பல்சரி பூஞ்சை உட்கரு இருக்கும். அப்ப உட்கரு இருந்தா அது என்ன வகையை சார்ந்தது? யூகேரியோட்டிக் வகையை சார்ந்தது. அப்ப இது ஒரு செல்லா இருக்கா பல செல்லா இருக்கா? கம்பல்சரி இது இரண்டு வகைகளிலுமே காணப்படுது. ஒரு செல் உயிரி, ஒரு செல் பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டா நம்ம எதை சொல்லலாம்? ஈஸ்ட சொல்லலாம். பல செல் பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டா நம்ம எதை சொல்லலாம்? பெனிசிலியம். மற்றொன்று அகாரிகஸ். இது எத்தகைய சூழல்ல ரொம்ப அதிக அளவுல வளரக்கூடியதா இருக்கு? இருள் நிறைந்த சூழல்ல அதிக அளவு வளரக்கூடியதா இருக்கு. இதனால ஏற்படும் நோய் என்னென்னலாம் ஏற்படும்? கேண்டிடியாசிஸ், பாதப்படை, இந்த நோய்களை ஏற்படுத்தும் இந்த பூஞ்சை உயிர் உள்ள செல்கள்லையும் வாழும், உயிர் இல்லாத செல்கள்லையும் வாழும். உயிர் உள்ள செல்கள்ல வாழ்ந்தா அதனுடைய பெயர் என்ன? ஒட்டுண்ணி. உயிர் இல்லாத செல்கள்ல வாழ்ந்தா அதனுடைய பெயர் என்ன? சாருண்ணி. நன்றி.